சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குட் நியூஸ். ரூபாய் 2000 இல்லை, இந்த விவசாயிகளுக்கு ரூபாய் 4000 கிடைக்கும். பிஎம் கிசான் திட்டத்தில் உடனே இதை செக் பண்ணுங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் பிஎம் கிசான் திட்டத்தின் 21வது தவணைக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். தீபாவளிக்கோ அல்லது பீகார் தேர்தலுக்கோ முன்னதாகவோ வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட இந்த தொகை இன்னும் விடுவிக்கப்படவில்லை. தாமதத்திற்கு பின்னணியில் என்ன இருக்கிறது, எப்போது விடுவிக்கப்படலாம் மற்றும் திட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் வருகின்றன என்பதை இங்கே காணலாம். பிஎம் கிசான் திட்டம், அதாவது பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் ரூபாய் 2000 21வது தவணையை மத்திய அரசு விடுவிப்பதற்காக கோடிக்கணக்கான விவசாயிகள் காத்திருக்கின்றனர். இந்த ஆண்டு அரசு பிப்ரவரி மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் 2 தவணைகளை இதுவரை விடுவித்துள்ளது. பண்டிகை காலம் தொடங்குவதற்கு முன் புதிய தவணையை விவசாயிகள் எதிர்பார்த்தனர். அதன் பிறகு அடுத்த தவணை பீகார் தேர்தலுக்கு முன்னதாக அறிவிக்கப்படலாம் என்று சில தகவல்கள் தெரிவித்தன. கடந்த ஆண்டு மூன்றாவது தவணை பிப்ரவரி மாதத்தில் வரவு வைக்கப்பட்டது. ஆனால் இப்போது பண்டிகை காலம் கடந்துவிட்டது, பீகார் தேர்தலும் முடிந்துவிட்டது. இருப்பினும் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி, அதாவது பிஎம் கிசான் திட்டத்தின் 21வது தவணை விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் இன்னும் வரவு வைக்கப்படவில்லை. அதன்படி ரூபாய் 4000 யாருக்கு கிடைக்கும்? ஒவ்வொரு ஆண்டும் பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் மத்திய அரசு தலா ரூபாய் 2000 வீதம் 3 தவணைகளை விடுவிக்கிறது. இதன் மூலம் இரு விவசாயிகள், அதாவது ஒரு விவசாயி ஆண்டுக்கு ரூபாய் 6000 நேரடி பண பரிமாற்றம், அதாவது டிபிடி மூலம் நேரடியாக தங்கள் வங்கி கணக்கில் பெறுகிறார். இந்த ஆண்டு 20வது தவணை ஆகஸ்ட் 2, 2025 அன்று வரவு வைக்கப்பட்டது. அதற்கு முன் 19வது தவணை பிப்ரவரி 2025 வெளியிடப்பட்டது. இந்த முறையின்படி அடுத்த தவணை 21வது தவணை தீபாவளிக்கு அக்டோபர் 21 முன்னதாக வரும் என்று பலர் எதிர்பார்த்தனர். சிலர் இது பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு முன் வரலாம் என்று நம்பினர். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சுமார் 10 கோடி விவசாயிகள் பிஎம் கிசான் திட்டத்தின் பயனாளிகளாக இருந்தனர். இருப்பினும் KYC முரண்பாடுகள் அல்லது தகுதி விதிகளை மீறிய காரணங்களால் லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு அரசு தவணையை நிறுத்தி வைத்தது. முழுமையடையாத KYC போன்ற சில தொழில்நுட்ப காரணங்களால் 20வது தவணையை பெறாத விவசாயிகள் நிலுவையில் உள்ள ரூபாய் 2000 அடுத்த தவணையுடன் சேர்த்து பெறுவார்கள். இதன் பொருள் பல விவசாயிகள் பிஎம் கிசான் பலனாக தங்கள் வங்கி கணக்குகளில் ரூபாய் 4000, அதாவது 20வது மற்றும் 21வது தவணைகள் பெறுவார்கள். இப்போது பண்டிகை காலமும் பீகார் தேர்தலும் முடிந்துவிட்ட நிலையில் இந்த தாமதம் பயனாளிகளிடையே அதிகரித்து வரும் கவலையாக மாறியுள்ளது. இந்நிலையில் அதிகாரப்பூர்வ வெளியீட்டு தேதி இன்னும் உறுதிப்படுத்தவில்லை என்றாலும் சரிபார்ப்பு நடைமுறைகள் முடிந்தவுடன் 21வது தவணை நவம்பர் 2025 இறுதிக்குள் அல்லது டிசம்பர் தொடக்கத்தில் வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதுவரை விவசாயிகள் தங்கள் பயனாளி நிலையை சரிபார்த்து பிஎம் கிசான் போர்ட்டலில், அதாவது pmkisan.gov.in தங்கள் இகேஒய்சி புதுப்பிக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.